Astro Energy Vibes நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து தனுசு ராசி தனுசு ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சீரும் சிறப்பும் வளமுடன் வாழ மனதார வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, எல்லா பொறுப்பும் தன் தலையில் நிற்பது போல் ஒரு ஃபீல். நான் தான் எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு இருக்கேன், யார்ட்டும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. அந்த தன்மை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். நிறைய பிரச்சனைகள், நிறைய மண்டையை குழப்புற பிரச்சனைகள் நிறைய வந்து தலையில் போட்டுக்குவீங்க. தலகணம் அதிகம் பிடித்த பிடித்தவர்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கும் போது அத்தனை கிரகங்களும் உங்கள் தலையில் தான் உட்கார்ந்துருக்குது. அவ்வளோ வலிமையான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. ஆக்சுவலாக என்னென்னா, தனுசு ராசிக்காரர்கள் இறைசக்தி நிறைந்த ஒரு நம்பிக்கையானவர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுவும் இப்போ வந்து சூரியன் இருக்குது, சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, எல்லாம் வந்து உட்கார்ந்து அங்கே உங்களை ஒரு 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 வழி பண்ணியிருந்தாங்க. பண்ணிட்டு ஆனாலும் நீங்கள் வந்து தன்னை வந்து மிக மிக உயர்வாக நான் தான், என்னால் தான் அப்படிங்கிற ஒரு மிக உயர்வான ஒரு எண்ணத்தில் உருவாகி கொண்டு இருக்கீங்க. தயவு பண்ணி அந்த எண்ணத்துலேருந்து வெளியே வந்து விடுங்கள். இது உங்களுக்கு இந்த எண்ணம் உள்ள பிரம்மா வந்து தலை ஐந்தாவது தலையை கொய்தது போல் உங்கள் தலையை கொய்வதற்கு யாராவது வருவாங்க. அது காலசர்ப தோஷமாக மாறும். காலபைரோட அருள் தேவைப்படும். அதனால் தாங்குன்ற அகங்காரத்திலேருந்து வெளியே வந்து காலபைரவ வழிபாடை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இது சிறந்த ஆண்டாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களை நோக்கி தலைமை பொறுப்புகள் நீக்கி ஓடி வருவதாக இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பீர்கள். உங்களை நம்பி ஒரு பெரிய பொறுப்புகள் உங்கள் தலைமை தாங்குவதற்கு ஒரு பொறுப்புகளும் கொடுப்பாங்க. முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே நட்பு வட்டத்திலே இருப்பீங்க. நல்ல சிறுதூர பயணம் நிறைய சுற்றுவீங்க. நிறைய விஷயங்கள் வந்து மறைப்பீர்கள். நண்பர்களுடன் நல்ல நண்பர்கள், நிறைய நல்ல நண்பர்கள் கிடையாது, தவறான நண்பர்களுடைய சேர்க்கைகள் உருவாகும். கவனமாக இருங்கள் அப்படிங்கிறது முக்கியமானது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நண்பர்களுடன் சேர்க்கை கவனம், நீங்கள் உண்ணும் உணவில் கவனம், இதெல்லாம் உங்கள் கையில் இருக்கும் பொருட்களில் கவனம். எந்த பொருள் எடுத்தாலும் உடையும் தன்மையாக இருக்கும். எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு நெகட்டிவான பொருட்கள் உருவாகாத மாதிரி இருக்கும். பொருட்கள், போதை பொருட்கள், போதை விஷயங்கள் எதுவுமே உங்கள் கையால் கையாளாதாங்க. அது வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மோதம் மோசமான ஆண்டு. அந்த கையில் வைக்கும் பொருட்கள் மிக மோசமாக இருக்கிறது. அதெல்லாம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். திருமணத்தினால் நன்மைகள் உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வீடு மனை வச்சு ஒரு தொழில் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமானது. வீடு மனையால் தொழில்கள் தொடங்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குழந்தைகளால் நன்மை. குழந்தைகள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களுடன் அட்டாச்சாக இருக்கும்போது அது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக அழுத்தமாக இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் விடுபட தய தயார்படுத்திக்கோங்க. எப்போவுமே குழந்தைகளுடைய எண்ணங்கள், பதிவுகள் எல்லாமே உங்களுடைய தலையில் ரொம்ப போடுற மாதிரி வரும். அதை அதிகமாக உள்வாங்காமல் கொஞ்சம் மேலோட்டமான வாழ்க்கையை வாழுங்கள் அப்படிங்கிறது முக்கியமானது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் தலையை சுத்துற மாதிரி இருக்கும். அந்த கடன் சார்ந்த பிரச்சனைக்கு முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறது நிறைய மாற்றங்களை உருவாக்கும். ஆனால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகுதுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடுகள் பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாடில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை வந்து இருக்குது. ஆனால் அதிகமாக கணவனையோ அல்லது மனைவியோ தாட்டை அதிகமாக எடுக்கும்போது ரெண்டு பேருக்கும் இடையே சண்டைகள், பொய்த்தன்மை இதெல்லாம் வெளிவரும். அதனால் ஒருத்தர் கடவுள் அம்சமாகவும் ஒருத்தர் வந்து பொய் நெகட்டிவாகவும் இருப்பீங்க. அதை வந்து கொஞ்சம் குறைச்சிருங்க. ரொம்ப நல்லவராக வாழும்போது அது மனைவிக்கோ அல்லது கணவருக்கோ பிடிக்காது. ரொம்ப ஒழுக்க நெறிகள் இதெல்லாம் பின்பற்றும் போது நாம் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறோம், இவர் என்ன இவ்வளோ இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டெல்லாம் உருவாக்காதீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய அவமானங்கள், நோய் நொடிகள் இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு, ரெக்கவர் ஆகிறதுக்கு வழிகள் இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. இன்னும் கொஞ்சம் ஏதோ ஒரு நோய்கள் வரப்போகுது, அடிவயிறு சம்பந்தமான நோய்கள் உருவாக போகுது. அதிகமான உணவுகளின் தாக்கத்தினால் நிறைய சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து நிறைய உணவுப் பொருள்னால் நிறைய தீமைகள் உருவாக்குவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் உணவுப் பொருளின் அடக்கம், தன்னடக்கம் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே போல் பெண்கள் விஷயத்தில் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. பெண்களுக்கு நிறைய செய்யுங்க. பெண்களுக்கு புடை புடவைகள், அதுக்கப்புறம் பூக்கள் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. அது வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களால் வரக்கூடிய கெடு பலன்கள் நீங்கும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் எதிரிகளாக மாறக்கூடிய தன்மை பெண்களுக்கு இருக்கிறது. அதனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க அப்படிங்கிறது முக்கியமானது. தாய் தந்தை, தாய் தந்தையால் நன்மை. தாய் தந்தை வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது. தாய் வந்து பிரிந்திருந்தாலும் ஆனால் தூரத்துலேருந்து உங்களுக்கு நன்மை செய்பவள் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அது மாதிரி தந்தை, தந்தை வந்து முழுமையான ஒரு அறிவாளர், ஒரு உங்களுக்கு ஒரு முக்கிய அறிவு துணையாக இருப்பாங்க. உங்களுக்கு தலையிலேருந்து ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு கணக்கு பார்த்து சொல்லக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்தவராக தந்தை இருப்பார். தந்தை நல்லா உங்களுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியமானது. முக்கியமான ஒரு தலைவர் உங்களுடைய உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியான ஒரு குரு வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைப்பார் அப்படிங்கிறது முக்கியமானது. ஒரு பிரபலமான ஒருத்தருடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி கௌரவம், கௌரவம் சார்ந்த விஷயம் மண்டையை குழப்புது, நான் கௌரவமாக வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்குள்ள அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. ஆனால் கௌரவம் கௌரவம் சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இழக்க நேரிடுகிறது. லாபம், தொழிலில் லாபம் விஷயத்தில் லாபம் வந்து லாபம் வரும். லாபத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க தெரியாமல் இருப்பீங்க. அது கொஸ்டின் கேட்டால் அதுக்குள்ளே ஆன்சரும் தெரியாது. இந்த நாள் தொழில் லாபத்தை கூட நீங்கள் வந்து சரியான ஹேண்டில் பண்ண தெரியாமல் கையை நழுவ விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தூக்கம், தூக்கம் இல்லாமல் நிறைய ஏற்படும். தூக்கம் இல்லாதனால் கோபத்தின் உச்சத்தில் போவீங்க. ஆனால் தூக்கத்தினுடைய அளவை கூட்டுங்க. இதுக்கு முருகர் கந்தசஷ்டி கவசத்தை அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருங்க. தூக்கம், எதிரிகள் தொல்லை இதெல்லாம் நீங்கிரும். அவமானங்களிலிருந்து தப்பிக்கணும்னா கந்தசஷ்டி கவசத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணுங்கன்னா அது வந்து அவமானத்திலிருந்து தப்பித்தல் மிக முக்கியமானதாக இருக்கும்.
இந்த தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாக தான் என்ற அகங்காரத்திலிருந்து வெளியே வந்தாலே சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக ஒன்று. ஏன்னா இவங்களுக்கு தலையில் அவ்வளவு கிரீட், அவ்வளவு தலைகளை வைத்து சுமக்கிறது போல் இருக்கிறது. ஆனால் காலபைரவர் வழிபாடு தான் இங்கே சிறந்த முறையாக இருக்கும். அன்னபூர்ணி வழிபாடு, அன்னபூர்ணி உணவு வைத்து அந்த உணவை வந்து காகம் நீங்கள் எல்லாம் சாப்பிடுவது சிறப்பாக இருக்கும். ஆனால் அன்னபூர்ணி வழிபாடு, காலபைரவர் வழிபாடு இதெல்லாம் வைத்து வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய மாற்றங்கள் நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் உள்ள நட்சத்திரங்கள் என்ன, தனுசு ராசியுடைய நட்சத்திரத்துடைய குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்களை பெற்றுள்ளது. பூரா நட்ச தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரர்கள் என்னன்னா தான் என்ற அகங்காரத்துடன் தனமே தனித்தன்மையுடன் இருப்பாங்க. யாரோட சேர வேண்டான்னு ஒதுங்கி இருப்பாங்க. அது வேணும் பெரிய தலையில கிரீடம் வைத்த ஒரு துணையுடன் இருக்கிற போது ஒரு பவர் எடுத்துக்கொள்வாங்க. இவங்களை சுற்றிய ஒரு ஓட்டம் இருக்குது, எல்லாரும் இவங்களை சுற்றிய ஓட்டத்துடன் இருப்பார்கள். இவங்க வழிபட வேண்டியது ஆண்டாளுக்கு மாலை வாங்கி போடுதல் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ என்ன என்ன பலன் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா பூராட க பூராட நட்சத்திரம் வந்து ஒரு அரியானை அரியணை சிம்மாசனத்தில் உட்காரக்கூடிய வலிமையான பவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த ஆண்டு இருக்குது. இது வந்து பெண்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் வந்து ரொம்ப வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. இவங்களால் புதிய ஸ்லோகம், மந்திரம், புரி புதிய விஷயங்கள் உருவாக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. அதே போல் ஆண்களுக்கு என்னென்னா பெண்களுடைய டாமினேட்டிங்கில் உட்கார்றது போல் ஒரு தோற்றம் இருக்கும். பெண்கள்கிட்டயே சரண்டர் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் அவங்களுக்கு அந்த பெண் பெண்ணால் உங்களுக்கு பிரச்சனை வருவது போல் ஒரு தோற்றம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா இந்த அன்னை பாண்டிச்சேரி அன்னை கண் இருக்கு இல்லையா, அதை வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் மாற்றம் இருக்கும். அதே மாதிரி அகிலாண்டேஸ்வரி வந்து சிங்கத்து மேல் இருக்கும் அகிலாண்டேஸ்வரி ஃபோட்டோ வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஆண்களுக்கு அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு பெண் உங்களை ஆளணும்னா அந்த பெண் தெய்வத்தன்மை வாய்ந்த பெண்ணாக இருந்தால் அது உங்களுக்கு நெகட்டிவாக இருக்காது. அதனால் தெய்வத்தாய் தன்மை வாய்ந்த பெண்ணுங்கிறது அகிலாண்டேஸ்வரியும் பாண்டிச்சேரி அன்னையின் கண்களும் உங்களுக்கு சிறந்த மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர் பூராட நட்சத்திரத்துக்கு அடுத்தால உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் என்னன்னா ஒரு பெரிய பதவி உங்களுக்காக காத்திருப்பது போல் இருக்குது. நீங்கள் அந்த பதவியின் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கீங்க. அந்த முக்கியத்துவம் வந்து உங்களை எல்லாரும் போற்றக்கூடிய ஒரு இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இடத்துல நிற்க போறீங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகவும் தைரியம் நம் அதாவது யாராவது தப்பு செய்தால் கூட நீங்கள் செய்தது தவறுங்கிறத அழுத்தி சொல்லக்கூடிய ஒரு பவர் வாய்ந்தவங்களாக இருப்பீங்க. ஆப்போசிட்டில் உள்ளவங்களை ரொம்ப உங்களுடைய ஆப்போசிட் இந்த சமுதாய தொடர்பு உள்ளவங்களுடன் ரொம்ப நன்மதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு நட்சத்திரமாக பூர உத்திராட நட்சத்திரம் இருக்குது. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் உங்களுக்கு சிறந்த நன்மை தருவது மட்டும் இல்லாமல் ஒரு நிறைய விஷயங்கள் முதன்மை தலைமை பண்புகளுடன் கூடியவர்களாக நீங்கள் மாறுவீங்க. மிகப்பெரிய ஒரு அறநிலைத்துறையிலையோ இல்லாட்டி எதில் முக்கிய கோயில்களிலோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பீங்க. ஒரு கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்தவராக உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க. இதை நீங்கள் ச அழகாக பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். நீங்கள் வழிபட வேண்டியது ஜீவசமாதி வழிபாடு, ரமண மகரிஷி வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். ரமண மகரிஷி வழிபாடில் உங்களுக்கு நீங்கள் அதாவது திருவண்ணாமலைக்கு போகும்போது ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே அன்னையின் அவங்க அம்மாவுடைய இது இருக்கு இல்லையா, அங்கேயும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் உங்களை வந்து அடையும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை பரிகாரமாக எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்களை இங்கே பரிகாரம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் சின்ன மாற்றங்கள் கூட உங்களுக்கு வளமை தரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் நிறைய நெகட்டிவ் கிடையாது, கூடிய கொஞ்சம் நெகட்டிவ் தான் வருது. மேக்சிமம் நீங்கள் எல்லாத்தையும் உங்கள் தலையில் வாங்கி போடுவதனால் நெகட்டிவாக கிரியேட் ஆகுது ஒழிஞ்சு எதுவுமே அங்கேருந்து உருவாக்கலை. எல்லாம் உங்களால் உருவாக்கப்படுறது, உங்களாலே கிரியேட் ஆகி நீங்களே தான் அதை கெடுபலனாக உருவாக்குறீங்க. ஆனால் நீங்கள் செய்யும் செயல்களும் நீங்கள் எண்ணிய எண்ணங்களும் கரெக்டாக யோசித்து எல்லாருடைய ஆலோசனைப்படி நீங்கள் எடுங்க. ஏன்னா உங்களுடைய ஆலோசனையை கேட்கறதுக்கு ஆயிரம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை கவனமுடன் செயல்படுத்துனீங்கன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு சிறந்த ஆண்டாகவும் வளம் பெற்ற ஆண்டாகவும் மாற மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.